அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஜோதிடத்தின்படி அக்டோபர் மாசத்துல பல கிரகங்கள் தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்ற போகுது. இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரங்களுக்கு சாதகமான பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு எதிர்மறையான பலன்களையும் ஏற்படுத்த போகுது. சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் போன்ற பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களுடைய நிலையை அக்டோபர் மாதத்துல மாற்றுதுங்க. நவபஞ்சம, மாளவ்ய மற்றும் ருச்சக ராஜயோகம் போன்ற கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு மகத்தான வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுத்தாலும் சில ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் ரொம்பவுமே மோசமான மாதமாக இருக்க போகுது. இது அவங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தையும் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்துது. இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரங்க அக்டோபர் மாசத்துல எதிர்மறையான பலன்களை அனுபவிக்க போறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போதான் முதல் முறையா நம்ம சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது ரிஷப ராசிக்காரர்கள். அக்டோபர் மாத கிரக பெயர்ச்சிகள் ரிஷப ராசியினருக்கு எதிர்பாராத ஆபத்துகளை ஏற்படுத்த போகுது. செவ்வாய் பெயர்ச்சி அவங்களுக்கு கடுமையான தீங்குகளை ஏற்படுத்த போகுது. செவ்வாய் பெயர்ச்சி ரிஷப ராசியினருடைய ஆரோக்கியத்தை கடுமையா பாதிக்குது. அது மட்டும் இல்லாம இதனால அவங்களுடைய திருமண வாழ்க்கையிலையும் பல பிரச்சனைகள் மற்றும் நெருக்கடிகளை ஏற்படுத்துது. இந்த மாதம் அவர்களுடைய தொழில் வாழ்க்கைக்கு ஏற்றது கிடையாது. புதிய வியாபாரம் தொடங்குறதுக்கு இது சாதகமான நேரமே இல்லை. தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். இது உங்களுடைய சேமிப்புல பாதிப்பை ஏற்படுத்தும். மொத்தத்துல அக்டோபர் மாதத்துல ரிஷப ராசியினர் தங்களோட வாழ்க்கையில பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்ததா துலாம் ராசிக்காரர்கள். அக்டோபர் மாத கிரக பெயர்ச்சிகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளை வழங்க போகுது. இந்த மாதம் அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு பெரும் ஆபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவர்களுடைய குடும்ப உறுப்பினருடைய ஆரோக்கியத்திற்காக பெரும் தொகையை செலவு செய்ய நேரிடும். எந்த முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்றது ரொம்பவே நல்லது. ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 100 முறை ஆலோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவர்களுடைய தவறான முடிவுகளால சமூகத்துல அந்தஸ்தையும் மதிப்பையும் இழக்கிறதுக்கு நேரிடும். வாகனங்களை ரொம்பவுமே கவனமா பயன்படுத்தணும். நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததா மகர ராசிக்காரர்கள். அக்டோபர் மாத கிரக பயிற்சிகள் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பல இன்னல்களை ஏற்படுத்த போகுது. இது அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவுமே தீங்கு விளைவிக்கும் மாற்றங்களை கொண்டு வருது. மாதத்தினுடைய பிற்பகுதி மிகவும் மோசமானதா இருக்கும். குறிப்பா பெண்கள் தங்களுடைய அமைதியையும் மகிழ்ச்சியையும் இழப்பாங்க. அது மட்டும் இல்லாம நெருங்கிய ஒருத்தரால அவமதிப்பை சந்திக்க நேரிடும். தங்களுடைய உடல் நலத்தை பற்றி நினைச்சு அடிக்கடி மன அழுத்தத்துக்கு ஆளாகவும் நேரிடும்.
அவங்களுடைய தொழிலில் பெரும் இழப்பை சந்திக்க நேரிடும். இது அவங்களுடைய வாழ்க்கையில நிதி சிக்கல்களை அதிகரிக்கும். அடுத்த 31 நாட்களுக்கு துரதிருஷ்டம் அவங்கள துரத்திக்கிட்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய பதிவுகளை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.